வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu ட்டில் இருக்கிற முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் பதினெட்டாவது தொகுதியாக இருக்கிற திருப்பூர் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். திருப்பூர் மக்களவை தொகுதியில் அந்தியூர், பவானி, பெருந்துறை, கோபிசெட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்குன்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. திருப்பூர் தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேரும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பேரும், திருநங்கை வாக்காளர்கள் இரநூற்றி ஐம்பது பேரும் இருக்காங்க. திருப்பூர் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு பேர். அடுத்ததாக திருப்பூர் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக பதினாறு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். ஏஐடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த அருணாச்சலம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக திருமதி சீதாலட்சுமி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சுப்பராயன் அவர்கள் அறுவடை சின்னத்தில் போட்டியிடுறாரு. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த முருகானந்தம் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாரு. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற அருணாச்சலம் அவர்கள். இவர் ஈரோட்டில் இருக்கிற பெருந்துறை அப்படின்றவரில் வசித்து வர்றாரு. இவர் தொழில் செஞ்சிட்ருக்காரு. இவருக்கு விவசாயம் மற்றும் சுயதொழிலேருந்து வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற சீதாலட்சுமி அவர்கள். இவங்க ஈரோட்டில் இருக்கிற மாரப்பம்பாளையம் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க இயற்கை விவசாயம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுலேருந்து தான் இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ மற்றும் எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடுற சுப்பராயன் அவர்கள். இவர் திருப்பூரில் இருக்கிற காந்தி நகரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு முழு நேர அரசியல் பணி செஞ்சிட்ருக்காரு. எம்பி ஊதியம் தான் இவரோட வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. கடைசியாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற முருகானந்தம் அவர்கள். இவர் கோயம்புத்தூரில் வசித்து வராரு. இவர் விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் வியாபாரத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஇ, எம்பிஏ மற்றும் எல்எல்பி முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற பழனி அவர்கள், ராஷ்டிர சமாஜ் பக்ஷா கட்சி சார்பாக போட்டியிடுற மலர்விழி அவர்கள், தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சி சார்பாக போட்டியிடுற ஜனார்த்தனம் அவர்கள். கட்சி சார்பாக மட்டும் இல்லாமல் எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக நாம் திருப்பூர் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று சிபிஐ வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், ஐந்து சதவீத வாக்குகளோட மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட தேமுதிக இரண்டாவது இடத்துலையும், பத்தொம்போது சதவீத வாக்குகளோட திமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress இரண்டாவது இடத்துலையும், பன்னெண்டு சதவீத வாக்குகளோட மதிமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் திருப்பூர் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் திருப்பூர் தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களில் யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் திருப்பூர் தொகுதியில் இருக்கிற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.